அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் ஜீவமன்னா எபேசியரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தில் 17வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன், இன்னைக்கு வேதனையோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீர்களா? ஆமேன், ஜெபத்திற்கு பதில் வரவில்லையா? ஆமேன், ஒன்றே ஒன்று செய்யுங்கள், தேவனுடைய சித்தத்துக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். தேவனோடு கூட சார்ந்து கொண்டு ஆமேன், தேவனுடைய சித்தம், தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற பிரியம், உங்கள் மேல் வைத்திருக்கிற ஒரு தரிசனம் உண்டாகும். தாயின் வயிற்றிலே ஆமென் அறிந்து கொண்டவர் அவர். ஆமென், அந்த ஹல்லேலூயா, அந்த தரிசனங்களை அறிந்து கொண்டு ஆமென், அவர் எதற்காக என்னை அழைத்திருக்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும், பூமியில எதற்காக நான் பிறந்தேன் என்ற உணர்வோடு கூட ஆமென் அந்த தேவ சந்நிதியில் நீங்கள் காத்திருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அதை வாய்க்க பண்ணுவார். ஆமென், உங்களுடைய ஆமென் திட்டங்களை, தீர்மானங்களை தேவன் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அந்த திட்டங்களின்படி நீங்கள் நடப்பீர்களானால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், தேவனை எப்படி தேடுகிறோம்? ஆமென், ஹல்லேலூயா. நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. கிடைக்கிற நேரத்தை வீண் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நமக்கு செபிக்கக்கூடிய நேரம், தேவனுடைய ஆமென் பாதத்தில் காத்திருக்கிற கூடிய நேரம். ஆமென், நேரத்தை வீணாக்காதீர்கள். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென். ஆவியினால் நிறைக்கப்பட்டவர்களாய், ஹல்லேலூயா, ஆவியினால் பரிசுத்த ஆவியானவரால் நிறைக்கப்பட்டவராய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை ஆமென் சோத்திரம் நிதானித்து பாருங்கள். ஹல்லேலூயா. நாம் ஆவிக்குரிய தூக்கத்தை தூங்கி கொண்டிருக்கிறோமா, எப்படி இருக்கிறோம் என்பதை நிதானித்து ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா அவருக்கு பிரியமாய் நடக்கிறோமா என்பதை ஆமென் சோத்திரம் ஆராய்ந்து பாருங்கள். கனியுள்ள வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? ஆமென் சோத்திரம். அக்கம் பக்கம் வீட்டாரோடு நாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா, ஆமென். கனியற்றவர்களாய் இருக்கிறோமா, இல்லை மதியற்றவர்களாய் இருக்கிறோமா, எப்படி இருக்கிறோம்? நம்முடைய சித்தம் என்ன, நாம் என்ன செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்வீர்களானால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுவார். அப்படி வாசம் பண்ணும்போது தேவனுடைய சித்தம் உங்களுக்குள்ள நிறைவேறும். ஆமென். தேவனுடைய சித்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆமென். மாயத்தை தரித்து கொண்டவர்களாய் அல்ல. ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா. மாயத்தை தரித்து கொள்ளவர்களாய் அல்ல, மதியற்றவர்களாய் அல்ல, தேவனை சார்ந்தவர்கள், நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறவர்கள், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம் ஹல்லேலூயா அவரையே சார்ந்து அவருடைய சித்தத்திற்கு விட்டு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஏனென்றால் இன்றைக்கு நாம் அழைக்கப்பட்ட அழைப்பு தெரியாமல், நாம் யார் என்று தெரியாமல் இன்னைக்கு இருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் யார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நான் எதற்காக அழைக்கப்பட்டேன் என்பதை தெரிந்து கொண்டு தேவனிடத்தில் திரும்புங்க. அப்பொழுது தேவனுடைய திட்டத்துக்கு கீழ்ப்படிங்க. தேவன் சொல்கிறதை செய்யுங்க. அப்பொழுது உங்களை தேவன் ஆசிர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுங்க. உங்களுக்காக ஒரு விசை ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பாவை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் இந்த சத்தியத்தை கேட்டு ஆமென் நம்முடைய பாதபடியில் அமர்ந்து முழங்கால் படியிட்டு ஆமென் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவர்களுக்கு நீர் இரங்கும் ஆண்டவரே. ஆமென், உம்முடைய வல்லமையினால் அவர்களை தரிப்பு கண்டு உம்முடைய ஆவியினால் நிறைத்தவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்ட வேணுமாய் செபிக்கிறோம். உம்முடைய மகிம கிருப சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் செபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.